ஏ யாருக்கிட்ட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்னையா? யாருக்கிட்ட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டீங்களா? அப்ப அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற இருபது சதவீத வன்னியர்களுக்கு மட்டும்தான் நீங்க கொடுக்கணும்னு முடிவுல இருந்தீங்களா?
அடிப்படையில் கொடுத்தீங்க. இருபது முப்பது இருபத்தி நிறைய பிரிச்சீங்களே, அது எப்படி பிரிச்சீங்க?
உள்ஒதுக்கீடு தான்,
ஆஹ் அருந்ததியர்களுக்கு எப்படி மூணு பர்சன்ட் கொடுத்தீங்க?
அதுவும் உள்ஒதுக்கீடு தான்,
ஆஹ் மூணு புள்ளி அஞ்சு இஸ்லாமியர்களுக்கு எப்படி கொடுத்தீங்க? அப்ப அந்த தரவுகள் எங்க வந்துச்சு?
அதுவும் உள்ஒதுக்கீடு தான். இந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு மட்டும் உள்ஒதுக்கீடு கிடையாது, கிடையாது.
அந்த தரவுகள் இல்ல, இது எந்த விதத்தில் நியாயம்?
நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் அதாவது எஸ் எஸ் சிவசங்கர் அமைச்சர் அவர் பேசும்போது முதலமைச்சர் ஒரு நக்கலான சிரிப்பு சிரிச்சார். அதை கவனிச்சுக்கோங்க. முதல்ல வன்னிய சமுதாய மக்களே அதை கவனிச்சுக்கோங்க. அந்த நக்கல் சிரிப்பு எதுக்காக எதை காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாம் ஒரு புடுங்க முடியாதுன்னு சொல்றாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? நமக்கு என்ன இடஒதுக்கீடு தேவை. அப்புறம் அவரு சொல்றாரு, அந்த அமைச்சர் சொல்றாரு, நீங்க வந்து அதாவது நாங்க இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்த கண்ண திமுக அரசை வந்து நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு, அதிமுக பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துச்சு, ஆனா அவங்க கூட இல்லாம அவங்களே விட்டுட்டு நீங்க பிஜேபி கொண்டு பிஜேபியில போய் கூட்டணி வச்சுக்கிறீங்க. ஏ யாருக்கிட்ட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்னையா? யாருக்கிட்ட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டீங்களா? அப்ப அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற இருபது சதவீத வன்னியர்களுக்கு மட்டும்தான் நீங்க கொடுக்கணும்னு முடிவுல இருந்தீங்களா? அப்ப அவங்க உங்களோட கூட்டணிக்கு வந்துட்டா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்துருவீங்களா? அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் அதுல பயன்பெறுவாங்கன்ற மாதிரி பேசுறீங்களா நீங்க? அப்ப உங்க கட்சியில இருக்கிற எண்பது சதவீதம் பேர் இன்னைக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. அந்த எண்பது சதவீத பேர் மக்களுக்கெல்லாம் நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு கிடையாதா?
அவங்க குடிக்கிறதுக்கு, கொடி பிடிக்கிறதுக்கு, கோஷம் போறதுக்கு தான் பயன்படுறாங்கன்னு தெளிவா அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட போய் நீங்க போய் இது பேசுறது எப்படி இருக்கு?
அதாவது இவங்க பண்றது அத்தனையும் வன்னியர்களுக்கு
பொய், பித்தலாட்டம், வெவ்வேறு வார்த்தைகளை சொல்ல முடியும்.
அதெல்லாம் வேதனையா இருக்குங்க.
மக்களை ஏமாத்துறாங்க. மூணு வருஷமா ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆணைய அமைச்சம் தரவுகள் வந்தோடனே சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்து உங்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படும் சொன்னீங்க. ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தோட இதை பத்தி பேசுறீங்க. பேசின பிறகு இப்ப குடுங்கன்னு சொன்னா மூணு வருஷமா அவங்களால தரவுகள் எடுக்க முடியலையா?
அப்ப ரெண்டரை வருஷமா இவங்க ஆட்சி வந்து அதுக்கப்புறம் அந்த ஆணையம் அமைச்சு ரெண்டரை வருஷம் இவ்வளவு நாள் அப்ப எங்களை ஏமாத்துனீங்களா? இவ்வளவு நாளா பாட்டாளி மக்கள் கட்சியை ஏமாத்தணும்னு சொன்னீங்களா? இந்த ஆணையம் அமைச்சீங்களா? இல்ல வன்னியர்களை ஏமாத்தணும்னு இந்த ஆணையம் அமைச்சீங்களா?
இப்ப தமிழ்நாட்டுல அதிகாரத்துல இருக்கிற திமுக தானே, பிஜேபி போய் கேட்க முடியுமா?
திமுக தான். பிஜேபி எப்படி போய் கேட்க முடியும்? சரி, ஓகே, அவங்கள கேட்கணும்னா என்ன, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லலாம். எங்களுக்கு நாங்க கேட்கறது பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு. அந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு எங்களுக்கு வேணும்னு நாங்க கேட்கிறோம்.
வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு.
அதுக்காக நீங்க அணைச்ச அமைச்ச ஆணையம் என்ன ஆச்சு? அப்ப அந்த ஆணையம் என்ன?
சரி, ஐம்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு எந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் கொடுத்தீங்க? இருபது முப்பது இருபத்தி ஏழு பிரிச்சீங்களே, அது எப்படி பிரிச்சீங்க?
உள் ஒதுக்கீடு தான்,
ஆஹ் அருந்ததியர்களுக்கு எப்படி மூணு பர்சன்ட் கொடுத்தீங்க?
அதுவும் உள் ஒதுக்கீடு தான்,
ஆஹ் மூணு புள்ளி அஞ்சு இஸ்லாமியர்களுக்கு எப்படி கொடுத்தீங்க? அப்ப அந்த தரவுகள் எங்க இருந்து வந்துச்சு?
அதுவும் உள் ஒதுக்கீடு தான். இந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு மட்டும் உள் ஒதுக்கீடு கிடையாது, கிடையாது.
அந்த தரவுகள் இல்ல. இது எந்த விதத்துல நியாயம்? யாரை ஏமாத்துறீங்க?
இதுதான் திமுக, இதுதான் திமுக நடத்துற பித்தலாட்டம்.
தமிழ்நாட்டுல இருக்கிற மிகப்பெரிய சமுதாயத்தை ஏமாத்துறது உங்களோட வேலையா?
இது இதுக்கான அப்பட்டமான அப்பட்டமாக இது இந்த இன்னைக்கு நடந்த இந்த சம்பவம், சட்டமன்றத்துல நடந்த சம்பவம் அப்பட்டமா தெரியுது. அப்ப ரெண்டரை வருஷமா இவங்க வந்து வன்னியர்களை ஏமாத்துறதுக்காக தான் இந்த நாடகத்தை அமைச்சிருக்காங்க. வன்னியர்களை மட்டும் ஏமாத்தணும்னு நினைக்கல. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாம இப்படி சொல்லிட்டே வந்தோம்னா காலத்தை தான் அப்படியே தள்ளிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. வேற என்ன இதுல விஷயம்? வேற என்ன இருக்கு போது உங்களுக்கு?
அப்ப எந்த எல்லா இடஒதுக்கீட்டுக்கும் புள்ளி விவரம் தரவா இருக்கு, அது நடைமுறையில இருக்கு.
ஆமா,
பத்து புள்ளி அஞ்சுக்கு மட்டும் நடைமுறைக்கு இல்ல. அது இல்ல, இது அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு வரல போலக்குது, தனியா இருக்க மாட்டேங்குது பிளஸ்ல.
அவங்களுக்கு இல்ல, இது
அப்ப அறுபத்தி ஒன்பது பிளஸ் பத்து புள்ளி அஞ்சுன்னும் போது எண்பது புள்ளி அஞ்சு வந்துட மாட்டேங்குது.
அவங்க எக்ஸ்ட்ரா போயிடுதுன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல.
ஆஹ் நினைக்கிறாங்க நினைக்கிறேன் அதுதான் புள்ளி விவரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இவங்க எப்ப எதன் அடிப்படையில அரசியலமைப்பு தெரிஞ்சு பேசுறாங்களா?
அவங்க வந்து அதெல்லாம் கிடையாதுங்க.
சட்ட
அவங்களுக்கு வந்து சட்டமன்றத்துல இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமா அழுத்தம் கொடுத்து கோலை எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை திசை திருப்பணும்னு அரசியல் பேசுறாங்க சட்டமன்றத்துல. சட்டமன்றத்துல அதுவும் முதல்வர் ஒரு பொய் சொல்றாரு. அதாவது பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது வந்து கோர்ட்ல வந்து நீதிமன்றம் வந்து தடை பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய பித்தலாட்ட பேச்சு.
நிறுத்தி வச்சிருக்காங்க, ரத்து பண்றது போக கூட நீக்கி வச்சிருக்காங்க.
நிறுத்தி வச்சிருக்கிறாங்கன்னா ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல போகக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க,
அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கிறதுனால ஐம்பது கொண்டு வந்து நிறுத்துங்கன்னு சொல்றாங்க.
அவ்வளவுதான்.
இவங்க அவங்க அறுபத்தஞ்சு பர்சன்ட் ரத்து பண்ண சொல்ல சொல்ல கிடையாது. நீ கையாலாக தனத்துக்கு செஞ்சவனை குற்றம் சொல்லுவீங்க, இல்லைன்னா அதிமுக குற்றம் சொல்லுவீங்க.
இன்னைக்கு அவங்க ரன்னிங்ல தாங்க இருக்கு.
நீங்க நீங்க தேர்தலில் கூட்டணி வைக்கிறத பத்தி பேச, கூட்டணிக்கும் அரசு இடஒதுக்கீடுக்கு என்ன இருக்குது?
ஏங்க கூட்டணி கூட்டணின்றது வந்து தேர்தல் அரசியலுங்க.
அவங்க அவங்க தேர்தல் நேரத்துல
அதுவும் சரி, கூட்டணி நாங்க அவங்களோட கூட்டணி வைக்கல, அப்ப உங்களோட கூட்டணி வந்தா கொடுத்துருவீங்களா? அப்ப உங்களோட கூட்டணி வரலன்றதுனால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலையா? பாமக உங்களோட கூட்டணிக்கு வர்றதுனால இடஒதுக்கீடு கொடுக்கல, பாமக அதிமுகவோட கூட்டணி வைக்கலன்றதுனால இடஒதுக்கீடு கொடுக்கல. அப்படி அதுதான் உங்களோட நிலைப்பாடா?
பெரும்பான்மை சமுதாயமா இருக்கிறவங்க தான் அந்த விழுப்புரத்துலயும் விழுப்புரத்துலயும் கள்ளக்குறிச்சியிலும் இருக்கிறான். அதுல தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எந்த அளவுக்கு இரண்டாம் கலாச்சாரம் குடிச்சு அதே மாதிரிதான் இருக்கிறான். ஏன்னா படிப்பு இல்ல, அது படிக்கிறதுக்கான அரசுல வாய்ப்பு இல்ல, வேலை வாய்ப்பு போறதுக்கு வாய்ப்பு இல்ல. அப்ப அவனை முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு ஐடியா இல்ல. உங்களுக்கு இடஒதுக்கீடுனாவே கசக்கும். இடஒதுக்கீடு பேசுறதுக்கு திமுகவுக்கு தற்போதுள்ள திமுகவுக்கு தார்மீக உரிமையும் கிடையாது, அருகதையும் கிடையாது. கலைஞர் காலத்து திமுக சொல்லிட்டோம், ஒரு புறம் ஏத்துக்கலாம். இப்ப இருக்கிற திமுகவுக்கு அத்தனையுமே நாலு முதலாளிகளை வச்சு கட்சி நடத்துறீங்க. சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு துளியும் திமுகவுக்கு தற்போதுள்ள திமுகவுக்கு அருகதை இல்லை. எதன் அடிப்படையில் சொல்றீங்க நீங்க?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த முறை விக்கிரவாண்டியில் இருக்கிற அத்தனை மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிங்க.
ஹலோ ஹலோ ஆ.